கடந்த இருபத்தைந்து ஆண்டுகள்ல புதிது புதிதாக சாதியின் அடிப்படையில நிறைய கட்சிகள் வந்து உருவாகி இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த கட்சிகள் பெரும்பான்மை பலத்தோடு ஆட்சி அமைக்க முடியாவிட்டாலும் மக்கள் நலனுக்கான கட்சி அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கிக்கிட்டு தொடர்ந்து செயல்பட்டுட்டு வராங்க. இதை பின்பற்றியே வந்து சாதி சங்கங்களும் தொடர்ந்து பதிவு செய்யப்பட்டு கொண்டே வருகிறது. மாநிலம் முழுவதுமாகவோ அல்லது மாவட்ட வாரியாகவோ வந்து தொடர்ந்து வந்து சாதி சங்கங்கள் வந்து பதிவு செய்யப்பட்டு கொண்டே வருகிறது. இளைஞர்கள் சாதி மறுப்பு கொள்கையால தொடர்ந்து ஈர்க்கப்பட்டு காதல் கலப்பு திருமணங்கள் நடைபெற்று வந்தாலும் கூட பெற்றோர்களாலும் சக சமுதாய மக்களாலும் இளைஞர்கள் மீது சாதிப்பற்று அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்னமும் திணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவில் கல்வியறிவு பெற்றவர்களுடைய சதவீதம் அதிகமா இருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் கூட சாதி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல முன்னாடி சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, படிப்பறிவு இல்லாததுனால மக்கள் வந்து சாதி பற்றியும் அந்த தீண்டாமை விஷயத்தையும் வந்து அதிகமா வந்து பின்பற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு கருத்து இருந்தது. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு எழுபது முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் வந்து கல்வியறிவு பெற்ற இன்றைக்கு இன்றைய சூழ்நிலையில மக்கள் இன்னமும் வந்து சாதி பற்று அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து பின்பற்றிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து வந்து நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமா இருக்கு. இன்றைக்கு பள்ளி, கல்லூரி, வேலை செய்யக்கூடிய இடங்கள் அல்லது பொது பிரயாண இடங்கள்ல வந்து நீங்கள் என்ன சாதி என்று நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வந்து கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையில படித்தவர்களும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு. இப்படி தொடர்ந்து மக்களிடத்துல பிரிவினையை ஏற்படுத்துகின்ற இந்த சாதி பிரச்சனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால பொதுமக்களும் சமுதாயமும் எந்த அளவுக்கு ஒரு பயனடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனா அதற்கு பதிலாக தனி நபர்கள் வந்து அதிகமா வந்து பயன்ப பயனடைகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மையா இருக்கு.